ஹாய், ஹலோ, வணக்கம். தொண்ணூறுகளில் வலம் வந்த முன்னணி நடிகைகள் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய தற்போதைய புகைப்படம் என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காணாமல் போன நடிகைகள் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகைகள் பற்றி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். அதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். நடிகை சிவரஞ்சனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை தமிழ், தெலுங்கு மொழிகளில் பல படங்கள் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க. ஹீரோயினியா பூனைக்கண் அழகி அப்படின்னு சொல்லி ரசிகர்களால் பேரும் வாங்கியிருக்காங்க. தலைவாசல், தங்க மனசுக்காரன், சின்ன மாப்பிள்ளை, பொன்விலங்கு உள்ளிட்ட படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. மெதுவா தந்தி அடிச்சாமி அப்படிங்கிற பாட்டில் நடிகர் அரவிந்த் சாமி கூட ஆடி மக்கள் மத்தியில் நீடங்கா இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாட்டு இப்போ வரை நிறைய பேருக்கு ஒரு ஃபேவரட் சாங் அப்படின்னு கூட சொல்லலாம். சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போதே நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரோஷன், ரோஹன் அப்படின்னு சொல்லி இரண்டு மகன்களும் மேதா அப்படின்னு சொல்லி ஒரு மகளும் இருக்கிறாங்க. அதுல இவங்க மகன் ரோஷன் சினிமாவில் நடிச்சிட்டு வராங்க. மகள் பார்த்தீங்கன்னா மேதா வெளிநாட்டில் படிச்சுட்டு வராங்க. திருமணத்திற்கு அப்புறம் சினிமா விட்டு விலகிட்டாங்க சிவரஞ்சனி. இப்போ ஃபேமிலியோட ஹைதராபாத்ல செட்டில் ஆயிட்டாங்க. நடிகை நக்மா தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி சினிமாவிலையும் நடிச்சு ரசிகர்களால் மறக்க முடியாதா பார்த்தீங்கன்னா நடிகையா வலம் வந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் நைன்டிஸ் காலகட்டத்தில். இப்போ சினிமாவில் இருந்து விலகிட்டாங்க. இவங்க சிஸ்டர்ஸ் யாரு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நடிகை ரோஷினி மற்றும் நடிகை ஜோதிகா இவங்களுடைய சிஸ்டர் தான் நக்மா அவர்கள். தற்போது மும்பையில் இருந்துட்டு வராங்க. நடிகை நக்மா அரசியல் மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. சினிமாவில் பார்த்தீங்கன்னா நடிக்கல. அது மட்டுமல்லாமல் திருமணமும் பண்ணிக்காம இருக்கிறாங்க. நடிகை ரூபினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரை மட்டுமே தமிழ்ல படங்கள் பண்ணியிருக்காங்க. நடிகர் ரஜினி, நடிகர் கமல் பார்த்தீங்கன்னா கூட இணைந்து முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு ஹீரோயினியா நடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல மோகன்குமார் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அனிஷா ரயனா அப்படின்னு சொல்லி ஒரு மகளும் இருக்கிறாங்க. மும்பையில போய் செட்டிலான நடிகை ரூபினி இயற்கை மருத்துவராகவும் அவங்க மகள் கூட சேர்ந்து டான்ஸ் கிளாஸஸும் நடத்திட்டு வராங்க. பரதநாட்டியம், குச்சிப்புடி இந்த மாதிரி சோசியல் மீடியா பக்கத்திலும் ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. நடிகை மந்த்ரா பிரியம் அப்படிங்கிற படத்துல தனி தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவங்க தொடர்ந்து லவ் டுடே, ரெட்டை ஜடை வயசு, பெரிய இடத்து மாப்பிள்ளை, கங்கா கௌரி உள்ளிட்ட பல படங்களையும் நடிச்சிருக்கிறாங்க. நைன்டிஸ் டைம்ல ஒரு கலக்கு கலக்கியவர் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பா மந்த்ரா அவர்கள் சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடத்திலையும் தொடர்ந்து சினிமாவில் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல நிவாஷ் அப்படிங்கிறவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்கிறாங்க. ஆஃப்டர் மேரேஜ் சினிமாவுக்கு கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தாங்க. இப்போ கொஞ்சம் படங்கள்ல பார்க்கலாம். ஹைதராபாத்ல தான் செட்டில் ஆகியிருக்கிறாங்க. தற்போது புகைப்படம் இவங்க வந்து அதாவது தொண்ணூறு காலகட்டத்தில் மாடர்ன் ட்ரெஸ்ல வந்த நடிகையா இவங்க இப்போ டோட்டலாக ஆளே மாறி போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நடிகை மந்த்ரா அவர்களுடைய புகைப்படமும் இருக்கு. நடிகை மோகினி வா வா அன்பே, தென்றல் காற்றே கொஞ்சம் நெல்லு என ஈரமான ரோஜாவே பட பாடல் மூலமா பிரபலமான நடிகை தான் இவங்க. இவங்க பாடல்ல எருக்கஞ்செடி ஓரம் இறுக்கி பிடிச்ச மாமா அப்படிங்கிற சாங் கண்டிப்பாக நம்ம ஊர் பஸ்ல அதிகமாக நம்ம கேட்டிருப்போம். உங்களுக்கு இந்த சாங் ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மோகினியோட அந்த காந்த கண்ணழகு இப்போ வரை ரசிகர்கள்ல மறக்க இருந்திருக்க மாட்டீங்க, மறக்கவும் முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். தொடர்ந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளையும் படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல பரத் அப்படிங்கிறவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தஞ்சாவூர்ல ஸ்ரீனிவாசன் ஐயங்கார் சுந்தரி இவங்களுக்கு மகளா இந்து மதத்துல பிறந்த நடிகை மோகினி கிறிஸ்தவ மதம் மாறி இப்போ வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாங்க. நடிகை மாளவிகா கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் என பாடல் மூலமா பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவங்க தான் நடிகை மாளவிகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க சினிமாவில். ரெண்டாயிரத்தி ஏழுல சுமேஷ் மேனன் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. ஃபேமிலியோட மும்பையில் செட்டில் ஆயிட்டாங்க. சோசியல் மீடியா பக்கத்தில் ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. இப்போ யோகா, உடற்பயிற்சி செய்யும் வீடியோக்களை ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. லாங் கேப்புக்கு அப்புறம் இப்போ தமிழ் சினிமாவில் இப்போ த தற்போது பார்த்தீங்கன்னா படங்கள் பண்ணிக்கிட்டு வராங்க. நடிகை ரவளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல வெளியான திருமூர்த்தி அப்படிங்கிற படத்துல நடிகர் விஜயகாந்த் கூட நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் இவங்க. தொடர்ந்து நடிகர் சத்யராஜ், நடிகர் பார்த்திபன், நடிகர் நெப்போலியன் போன்ற முன்னணி நடிகர்களுடன் படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல நீலி கிருஷ்ணா இவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. செங்குருவி செங்குருவி பாட்டு, அந்த பாட்டுல விஜயகாந்த் கூட ஆடிய ரவளி தற்போது ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்காங்க. ஃபேமிலியோட ஹைதராபாத்ல இவங்களும் செட்டில் ஆயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ஏழு நடிகைகள் சொல்லியிருக்கோம். அந்த ஏழு நடிகைகளை உங்களுக்கு எந்த நடிகை ரொம்ப பிடிக்கும், இவங்க இப்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி யாரை சொல்றீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால நம்ம new cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.